இன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு நல்லா வீட்டிலையே பிரியாணி செஞ்சு எடுத்துக்கிட்டு தோப்பில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரியாணி, சிக்கன் 65, அடுத்து வந்து முட்டை, தயிர் சட்னி, இது எல்லாம் ரெடியாக இருக்குது. பிரியாணி வந்து நல்லா தம்மில் வச்சுட்டோம். தம்மில் வச்சு இது எல்லாமே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு தோப்பு கொண்டு போக போகிறோம். நல்லா கிராமத்தில் வந்து இப்படி வந்து பிரியாணி செஞ்சு தோப்பில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு தோப்புக்கு போனதுக்கப்புறம் அங்கே எப்படி நாங்கள் சாப்பிட்றோங்கிறத நாங்கள் காட்டுறோம்.
நான் பேசுகிறேன்.
தோப்புக்கு வந்துட்டோம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேருன்னு இருக்குண்டு. நம்ம எவ்வளவு சிட்டியில் இருந்தாலும் இப்படி வந்து இயற்கையான இடத்துல வந்து நம்ம சாப்பாடு ஆக்கி கொண்டு வந்து சாப்பிட்டா அது ஒரு மாதிரி தான். நம்ம கிராமத்து மண் வாசனையே ஒரு இது அழகு தாங்க. எவ்வளோ பச்சை பசேருன்னு இருக்குன்னு பாருங்கள். தோப்பே ஒரு இதாக இருக்குது. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஃபேமிலியோடு வந்து சாப்பாடு வந்து வீட்டிலே ஆக்கி கொண்டு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு இங்கே இதே தோப்பில் வந்து நாங்கள் சாப்பாடு ஆக்கி உங்களை எப்படின்னு காட்டுறோம். எவ்வளோ இயற்கையான இடமா இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள். இந்த வருஷம் நல்லா காப்புங்க மாமரத்தில், சூப்பராக இருக்குது. மாமரம் ஃபுல்லாகவே வெறும் மாங்காயாக தான் தெரியுது. எங்கள் ஊரில் வந்து இது கல்லாமாங்கான்னு சொல்லுவோம். இது நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிளகாத்தூள் உப்பு இதுக போட்டு சாப்பிட்டாக்க நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. எல்லா மரத்துலையுமே நல்லா காப்பு இருக்குது பாருங்கள். இப்படி இயற்கையான இடத்துல தான் இன்றைக்கி சாப்பாடு ஆக்கிட்டு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு.
அந்த மரத்தில் இருக்க மாதிரி.
எல்லாம் பார்த்தீங்கல்ல, டைம் ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப பசிக்குதுங்குதுங்க, போய் சாப்பிட்றோம். நீங்களும் ஒரு நாளைக்கு இப்படி ஒரு இயற்கையான இடத்துல சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு இதோடைய இது. கண்டுக்குட்டி பாரு பயப்படுது. இங்கே மாமரம் மட்டும் இல்லைங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. வாழை இலை, புளிய மரம், மாங்காய் மரம், பார்க்கவே அப்படி இருக்குங்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக.
கீழே விழுந்துடாதீங்க. பாருங்கள், இப்படியான இடத்துல வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டா இதை விட நல்லா ஒரு அருமையாக இருக்கும். நாங்கள் வீட்டிலே செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். வாங்க எல்லாம் சாப்பிடலாம். இது கத்தி எடுத்துகிட்டு வாங்கம்மா, வாழை இலை கட் பண்ணிக்குவோம்.
அம்பு டீம்லாம் போட வேணாம்.
ஆ, அப்படி போடு. எல்லாம் நல்லா சாப்பிடுங்க வயிற்றுக்கு. ஆ, சூப்பராக இருக்கா? நல்லா சாப்பிடுங்க வயிற்றுக்கு. அவ்வளவுதாங்க. நீங்களும் இதே மட்டும் ஒரு நாளைக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் செஞ்சு இங்கே கொண்டு தோப்பில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இங்கேயே வந்து கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இப்படி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தம்பிக்கு ஆதிக்கு ஒரு எடுத்து வைங்க. சோத்த.